சரி, போய் கேட்டு போவா? Hi ma'am. எனக்கு ஒரு டவுட்டு, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
என்னது
அதான்
இதா?
ஆமாம். ம்
என்ன இதுல டவுட்?
இது சிஸ்டத்தில் இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல, அது கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்கிறீங்களா?
அது ஒண்ணும் இல்லை.
ஏய், ஃபோன் அடிக்குது பாரு. ம் ஹலோ.
எங்கம்மா இருக்க?
ஆ, ஆஃபீஸில் தான்மா இருக்கேன்.
அம்மா மார்க்கெட் போயிட்டு வரும்போது மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாங்கம்மா. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
அம்மா! சார், எங்கள் அம்மாக்கு இப்போ எப்படி சார் இருக்கு?
ஐசியூவில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, பயப்படாதீங்க. நாங்கள் உங்களுக்கு அப்டேட்.
வலிக்குதா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க மேடம்.
இப்போ எப்படி இருக்கு? இங்கெல்லாம் பெயின் இருக்கா?
மேடம் எங்கே தொட்டாலும் வலிக்குதுன்னு சொல்கிறாரு மேடம்.
ஓகே, ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போடணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட்டு வந்துருங்க, சரிங்களா?
சரிங்க மேடம். ஓகேங்க மேடம்.
அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ரே எடுத்துடலாம்.
சரிங்க madam.
Okay, no don't worry.
Okay, ஆ கொஞ்சமாவது குடும்பத்தை பற்றி நினச்சி பார்த்தியாடா நீ? இந்த மாதிரி குடிச்சிட்டு ரேஷ் டிரைவிங் போய் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிருக்க.
அம்மா ஜோஃபி, மூணாம் நம்பர் வார்டில் ராகினின்னு ஒரு பேஷண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அட்டண்டர்ஸ் யாராச்சும் இருக்காங்களா?
ஆமாம் சார், வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்கள கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
Okay sir. Patient Ragini அவங்களுடைய அட்டண்டர் யாராவது இருக்கீங்களா?
ஆ இருக்கு மேடம்.
வாங்க உட்காருங்க. நீங்கள் பேஷண்ட் ராகினிக்கு என்ன வேணும்?
நான் அவங்க பொண்ணு சார்.
அவங்களோட எல்லா ரிப்போர்ட்ஸும் கோத்ரூ பண்ணோம். அவங்களுக்கு பிபி சுகர் ரெண்டும் ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு மூளைக்கு போகிற பிளட்டு வந்து ஒரு இடத்துல கிளாட் ஆகிருக்கு. ஸோ அதோட எஃபெக்ட் வந்து ஒரு பக்கத்து கையும் காலும் விளங்காமல் இருக்குது. ஸோ பேரலைஸ் ஆனதுனால அவரால் மூவ் பண்ண முடியல. ஸோ அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ இப்போதைக்கு எங்களால் எதுவும் அஷூரன்ஸ் உறுதியாக உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஃபர்தராக நாங்கள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கோ அதை நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். பேரலைஸ் ஆனதுனால அவரால் மூவ் பண்ண முடியல. அதோட எஃபெக்ட் வந்து ஒரு பக்கத்து கையும் காலும் விளங்காமல் இருக்குது.
அக்கா இந்தாக்கா.
எல்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்துட்டோங்க்கா.
சரி ரவி, உன் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தே, இப்போ பரவாயில்லையா?
ஆ அக்கா, நான் வந்து பார்த்தோன்னா போகாத ஹாஸ்பிட்டலு கிடையாது, போகாத ஊரு கிடையாது, எல்லாரையும் பார்த்தேன். எல்லாரும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. காசு தான் போணுச்சு. அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார்க்கா, Jesus calls போயிட்டு வான்னு. அப்போ என் நானும் என் ஒய்ஃபும் அங்கே jesus calls போயிட்டு வந்தோம். உண்மையிலங்க்கா எவ்வளோ பேர் அற்புதம் நினச்சதுமா. என் ஒய்ஃபு உடம்புலாம் நல்லா ஆயிட்டா, இப்போ ரொம்ப திடமாக இருக்கா. டாக்டரே ஆச்சரியப்பட்டு போயிட்டாருன்னா பார்த்தீங்க. அங்கே போயிட்டு வந்தாங்க, எவ்வளோ பேருடைய லைஃப்பில் வந்து அற்புதம் நடந்திருக்கு. எனக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. சரிக்கா, இப்போ எவ்வளோக்கா ஆயிடுச்சு?
இரநூறுபா.
இரநூறா? சரிக்கா. ம் ஓகேக்கா.
இந்தாப்பா.
சரிக்கா, வரேங்க்கா. ஆ.
ஆ சரிப்பா, கொடுங்க.
அக்கா, அவர் சொன்னதெல்லாம் கேட்டேன். இங்கே Jesus calls எங்கக்கா இருக்கு?
இங்கே அடையாறில் இருக்க ஒரு Jesus calls.
ஓ, ஓகேக்கா.
நூற்றி தொண்ணூறுபா ஆச்சு.
ஹலோ,
மா தீபா, எங்கம்மா இருக்க?
ஆஃபீஸில் தான் இருக்கேன் சித்தி.
கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாமா.
என்னாச்சு சித்தி?
கிளம்பி வாயே நீ முதல்ல.
சரி வரேன் சித்தி.
நம் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள் நம்மை சூழ்ந்தாலும் ஒருபோதும் அதை எண்ணி அஞ்ச வேண்டாம். உங்கள் தேவைகள் எதுவாயினும் கர்த்தரிடம் ஜெபத்தின் மூலம் கேளுங்கள். நிச்சயம் அதற்கான பதிலை கொடுப்பார். அதற்கு உதாரணம்தான் இக்குறும்படம். இது ஒரு உண்மை சாட்சியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட குறும்படம். இதில் இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு அற்புதம் நடந்ததோ அதே போன்று உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும்.
என் பேர் தீபா. நான் பட்டினப்பாக்கத்துலேருந்து வரேன். போன மாதம் சண்டே சர்வீஸை முடிச்சுட்டு நான் வேலைக்கு போயிருந்தேன். வேலையில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. என் பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மாச்சி வர வழியில், சர்ச்சிலேருந்து வர வழியில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னான். நான் உடனே வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்களால ரொம்ப முடியல. ஆட்டோ வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, டாக்டர்லாம் ரொம்ப பிபி சுகர்லாம் அவங்களுக்கு அதிகமாகிடுச்சு, அதனால் வந்து ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகி ஒரு காலும் ஒரு கையும் அவங்களுக்கு வந்து வேலை செய்யலை, இன்னொன்று அவங்க பேசவும் செய்யலை, ரொம்ப பேச்சும் வரல, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க பயங்கரமாக அழுந்தாங்க. நான் வந்து இனிமேல் எப்படி சர்ச்சுக்கு போவேன்னு தெரியல, இருபத்தி ரெண்டு வருஷமாக அவங்க தான் ஒரு சபையில் ஆராதனை பண்ணுறாங்க. பயங்கரமாக அழுந்தாங்க. இனிமேல் நான் எப்படி பஸ் ஏறி இவ்வளோ தூரம் நான் ப்ரேயருக்கு போயிட்டு வருவேன்னு தெரில, நான் எப்படி ஆராதனை பண்ணுவேன்னு தெரியல, என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுந்தாங்க. அம்மாவை கூட்டின்னு போய் நான் வீட்டில் விட்டுட்டு இங்கே அடையாறில் இருக்கிற ஜபகோபுரத்தில் வந்து தியான அறையில் வந்து நான் அழுந்து ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா நீங்கள் தான் அவங்களுக்கு சுகத்தை தரணும், அடுத்த வாரம் வரும்போது நான் அவங்களோட இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். அதே மாதிரி அடுத்த வாரமும் அவங்களால சுத்தமாக நடக்க முடியல. அங்கேருந்து ஆட்டோ வச்சு கூட்டின்னு வந்து தான் நான் இங்கே வந்தேன். வந்து பார்த்தா அந்த வாரம் Paul Dhinakaran ஐயாவும் சாமுவேல் dhinakaran ஐயாவும் இங்கே ப்ரேயருக்கு வந்திருந்தாங்க. லாஸ்ட்டாக ப்ரேயர் முடிஞ்சு கூட்டத்தில் அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக ஜெபிக்கும் போது நான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து லைனில் நின்று அவங்களால சுத்தமாக நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல. சாமுவேல் பிரதர் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நின்று ப்ரேயர் பண்ணார். அங்கே இருக்கிற அந்த நாலஞ்சு ஸ்டெப்பு கூட அவங்களால மேலே ஏறி வர முடியல. நான் வந்து அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அவங்களால நடக்க முடியல அப்படின்னு சொல்லி ப்ரெஷரும் சுகரும் அதிகமாக இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஃபிசியோதெரப்பி கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். அவர் வந்து எல்லா பலவீனங்களும் மறையணும் அப்படின்னு சொல்லி மேலே கையை வச்சு அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணார். அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி நெக்ஸ்ட்டு பின்னாடி இருந்த எனக்கு ப்ரேயர் பண்ணார். நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன், எங்கள் அம்மா தனியாகவே நடந்து அந்த படிக்கட்டை விட்டு இறங்கி கீழே போனாங்க. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு நல்ல ஒரு சுகம் கிடச்சிது. ரெண்டு நாள் கழித்து ஹாஸ்பிட்டலில் போய் மறுபடியும் அவங்களுக்கு ஃபுல் செக்கப் பண்ணுறோம். பிபி சுகர் எல்லாமே நார்மல்னு வந்தது. அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரோக் அட்டாக் ஆன மாதிரி இல்லை, நல்லா நடக்கிறாங்க, இப்போ பேசுகிறாங்க, அவங்களே தனியாக கடைக்கெல்லாம் போகிறாங்க வராங்க. வீட்டில் எப்படி முன்ன வேலை பார்த்தாங்களோ அதே மாதிரி சுகத்தோடு இருக்காங்க, ப்ரேயருக்கெல்லாம் போயிட்டு வராங்க. அதுக்காக ப்ரேயர் பண்ண சாமுவேல் பிரதர் குடும்பத்துக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம், கர்த்தருக்கும் நன்றி சொல்கிறோம்.
இயேசு அழைக்கிறார் கூட்டங்கள் நடைபெறப் போகிறது. ஜனவரி மூன்று நான்கு சென்னையிலே நடைபெறப் போகிறது. புது வருடத்திற்கான ஆசீர்வாதத்திற்கான விசேஷ ஜெபம். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வரவேற்கிறேன். வாருங்கள், இந்த கூட்டங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட், அதுவும் சென்னையில் நடைபெறுகிறது. அதற்கும் உங்கள் பிள்ளைகளை அழைத்து வாருங்கள். எக்ஸாமுக்கு முன்னால் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியே கரங்களை வைத்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டில் ஜெபம் பண்ணுவோம். இந்த கூட்டங்களை ஆண்டவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபம் பண்ணுங்கள். அதோடு கூட இந்த கூட்டங்களின் செலவு அதிகமாக இருக்கிறது. ஆகவே அதற்கான ஒரு சுவனியரை வெளியிடப் போகிறோம். அதில் யார் வேண்டுமென்றாலும் அட்வர்டைஸ் பண்ணலாம், ஒரு பேஜை ஸ்பான்சர் பண்ணலாம், இல்லைன்னா கவர் பேஜை ஸ்பான்சர் பண்ணலாம். அதற்கான விவரங்களை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்க விரும்புகிறோம். நீங்களும் ஸ்பான்சர் பண்ண விரும்பினால், அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க விரும்பினால், இந்த கூட்டங்களின் செலவுகளை ஏற்று லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நீங்கள் விரும்பினால் இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு விவரங்களை அனுப்பி வைப்பார்கள். அது அநேக லட்சம் மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை புது வருடத்திலே நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you richly.